காலையில செருப்பு கழுவ போயிருந்தோம்.
வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. Vikrama செருப்பால் அடி அடிப்பேன்னு சொன்ன Sandra என்ன சொல்ற கிரி, எப்போ நடந்துச்சு அப்படின்னா காலையில நடந்துச்சு தான். அண்ட் அதே மாதிரி விஜய் சே சாரி விஜய் சேதுபதி சொன்ன சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு நூறு நூற்றி ஐம்பது லைக் போடுங்க. லைக் போடவே மாட்டீங்களே, ஒய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த சம்பவம் வந்துட்டு சின்ன சின்ன கிளிப்பாக பார்த்தவங்களுக்கு தெரியலாம், இல்லை வந்துட்டு லைவ் பார்க்கல இன்னும் ப்ரோ நான் பார்க்கவே இல்லை எங்கே வச்சுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது பெருசாக பேசப்படலை, அதனால நம்ம எப்போதும் பெருசாக பேசுறது தான் பெருசாக பேசணும். ஏன்னா நிறைய பிஆர் ஒர்க்ஸ் மறைச்சிருவாங்க.
Vikram அவர்கள் வந்து.
அதனால தான் சரி உங்கள்கிட்ட சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஆடியன்ஸ் ரொம்ப ஆர்கானிக்காக உள்ளவங்க, ரொம்ப நேச்சுரலான ஆடியன்ஸ், நியூட்ரலான ஆடியன்ஸ். அவங்க கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட வந்து சேர்க்கிறேன். அதனால உங்கள் கமெண்ட்டை மறக்காமல் இந்த வீடியோ கீழே போடுங்க. எத்தனை கமெண்ட் தோணுதோ போடுங்க, ஓகேவா? இது ரிலேட்டடாக காலைல Vikram ஏதோ ஸ்கிட்டு பண்ணியிருக்கிறாரு, பட் அது மட்டும் வரவே இல்லை ட்விட்டரில். என்ன ஸ்கிட்டுன்னு எனக்கு தெரியல. மேபி ஏதாச்சும் ட்ரால் பண்ணியிருந்துருக்கலாம் அவங்கள, Sandra மற்றும் பிரஜனையோ இல்லை அது ரிலேட்டடாக சம்திங் ஏதோ பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம் அப்படி மட்டும் தான் தெரியுது. அது என்னங்கிறத முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க ப்ரோ, இதனால தான் அவங்க ட்ரிகர் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாட்டர் it is என்ன ஆனாலும் பரவாயில்ல, பட் Sandra இந்த மாதிரி சொல்லும் போது டேரெக்டாக சொல்லலை, செருப்பால் அடிப்பேன் அப்படிங்கிறத சொல்லலை. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, vj parvathi அதான் கோழி முட்டி, நீ எவ்வளோ பேர் பாய்சன் பாரு, இந்த பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, காலைல Vikram ஒரு ஸ்கிட் பண்ணா நீங்க பார்க்கலையா, என்ன ஸ்கிட்டு, நான் குளிக்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அது அப்புறமா கேட்டிருப்பாங்க போல. அது புருஷன் முன்னாடி மேலே தனியாக பேசியிருந்தாங்க ரெஸ்ட் ரூம் கிட்ட இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கப்புறம் பார்வதி சொல்லும்போது Sandra என்ன மாதிரி சொல்றாங்கன்னா, நான் போறேன், நான் போயிட்டேன் போ, எதுக்கு போயிட்டேன்னா செருப்புல செருப்பு எடுக்க போயிட்டேன், ஒரு செருப்பு அங்கே விட்டு வந்துட்டேன், செருப்புல ஃபுல்லாக மண், அதை கழுவுறதுக்கு எடுத்துட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டா இத்தனைக்கும் Vikram வந்து அந்த கடைசியில இருக்காரு. ஸோ அங்கதான் ஃபோக்கஸ் செய்கிறாங்க. அண்ட் இந்த பக்கம் Sandra அப்படி பேசுறாங்க. அதாவது செருப்புல அடிக்கணும், இந்த மாதிரி பேசுனா செருப்பால் அடிப்பேங்கிறத ரொம்ப இன்டெரக்டா ரொம்ப கேவலமான முறையில Sandra சொல்றாங்க. இன்னுமே இவங்க ரெண்டு பேர் திருந்தாங்கன்னா இல்லை. அது இன்னொரு விஷயம், இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. biggboss இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தனியாக பேசியிருக்காரு. அது வந்துட்டு எபிசோட் லெவலில் லைவ்ல வரல. அதை நான் நேற்று சண்டே எபிசோடில் லாஸ்ட்ல போங்க, தேவியா அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லைவாக எபிசோட் biggboss உங்களை கூப்பிட்டு சொன்னப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, உங்களுக்கு நல்லா வந்து தெளிவாக ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் இனிமேல் கரெக்டாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு திவ்யா அங்கே ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரியாமல். பட் எடிட்டர் அதை ஏன் கட் பண்ண கட் பண்ணாம விடான்னு தெரியல. பட் ஆடியன்ஸ் ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகே இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டாக எது கூப்பிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு கன்ஃபஸ் கொடுக்குறீங்க, அது கன்ஃபஸ் ரூமில். ஆனால் அது ஏன் டெலிகாஸ்ட் பண்ணல, அந்த சீக்வன்ஸ் ஏன் வரல?
அப்போ ஏதோ மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப மறைக்கிறீங்க மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. பார்த்துக்கோங்க மக்களே. அண்ட் Sandra இந்த மாதிரி செருப்பு கழுவிட்டு வரேன், அதில் மண் இருக்கு, இதெல்லாம் எதுக்கு பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. இவ்வளோ கேவலமாக எதுக்கு இறங்கி ஆடணும்? நேற்று அப்படிதான் புருஷனை கூட்டு போறாங்களாம் காரில், என்னம்மா கடத்திட்டா போறாங்க, இல்லை கொல்லவா போறாங்க, என்ன அழுகை, என்ன டிராமா அப்பா. அதுக்கப்புறம் மயக்கம் வேற, அது Sandra இது prajin வேற, இல்லை அவ அழுதாலாம் மயக்கம் போட்டுருவா. டேய் என்னடா இது, டேய் எங்களை பார்த்தா எப்படிடா அவங்களுக்கு தெரியுது? ஆடியன்ஸ் எது சொன்னாலும் நம்பிடுவான்னு தெரியுதா? ஏன்ப்பா நீங்க நம்புறீங்களா என்ன இதெல்லாம்? யோயோ இது ஒரு பக்கம். அப்புறம் நேற்று அழகா அப்படி Sandra வந்து பேம்பர் பண்ணி அப்படியே உட்கார வச்சாரு விஜய். அதுக்கப்புறம் சொன்னது உங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. சர்ப்ரைஸ் என்னான்னு கேட்கும்போது அப்புறம் இப்படி இப்படி சொல்லி அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாரு. நான் சொன்ன மாதிரி தான், நான் வீடியோ கூட போட்டிருக்கேன். அந்த சர்ப்ரைஸ் வைல்ட் கார்டு என்ட்ரியாக கூட இருக்கலாம். ஏன்னா முன்னாடி வைல்ட் கார்டு என்ட்ரி வரப்ப அதான் சொன்னார். பட் இல்லாமல் கூட போகலாம், ஏன்னா திரும்ப அதே வேர்டை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. பட் இருந்தால் துஷார், பிரவீன்ராஜ் இவங்கெல்லாம் வருவாங்க. ஆதிரையும் வரலாம். அவங்க வரலன்னு சொல்லியிருக்கிறான்னு சொன்னாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட. பட் அப்படிதான் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, ஏன்னா கன்ஃபார்ம் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் வரலாம், கூடவே திவார் பைத்தியமும் வரலாம். திரும்ப ஒரு ஃபயர் மூமெண்ட் கிரியேட் ஆகி இந்த கேம் வேற ஒரு கோணத்தில் போகலாம். அண்ட் ரெண்டே வாரம் தான் மக்கள் இருக்குது biggboss. என்ன ப்ரோ நூற்றி ஆறு நாள் ரெண்டு வாரங்கிற அப்படின்னா இந்த ரெண்டு வாரம் தான் டாஸ்கே இருக்கும். Physical task, whatever it is task அப்படிங்கிறது இந்த ரெண்டு வாரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வாரம் முடியும் போது எழுபது நாள் நெருங்கிரும். எழுபது நாளுக்கு அப்புறம் என்ன வரும்? Freeze task. Freeze task ஒரு வாரம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன வரும்? கெஸ்ட் வீக், கெஸ்ட்லாம் வருவாங்க. அண்ட் இந்த வீட்லேயே எவிக்ட் ஆனவங்களாம் வருவாங்க. அதுக்கப்புறம் ஃபினாலே வீக், அதுக்கப்புறம் biggboss ஓவர் முடிஞ்சு. ஸோ biggboss ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு வாரத்தில் யார், இந்த ரெண்டு வாரம் தான் ரேஸ், இந்த ரெண்டு வாரம் தான் biggboss அஃபிஷியலாக ஸ்டார்ட்டு. ரெண்டு வாரத்தில் அவன் ஓடி ஓடி எங்கெங்க நிற்கிறான், third place, second place, top five, அதுக்கான ஓட்டம் தான் இந்த வர ரெண்டு வாரம். இதில் யார் டாப் ஃபைவ் வருவா, சேதுபதி சொன்ன சர்ப்ரைஸ் என்ன, இப்போ Sandra செருப்பால் அடிப்புன்னு சொன்னதுக்கு உங்கள் உங்கள் கமெண்ட்ஸ், இப்போ நான் சொல்கிற எல்லாத்துக்குமே உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. பெஸ்ட்டு கமெண்ட்டாக அவ்வளோதான் நான் பின் பண்ணி வைக்கிறேன். எத்தனை லைக் வருதுன்னு பார்ப்போம். அதை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இவங்க போட்டாங்க சூப்பராக இருந்துச்சு, கிளியராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு அதை ரெக்கக்னைஸ் பண்ணுறேன். லைவ்ல வரேன்னு கொஞ்ச நேரத்தில் லைவ்ல வரேன். ஸோ நிறையா பேசுவோம், லைவ்ல கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுவோம். மண்டே கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். நாளைக்கு தரமாக இருக்கும். நாளை முதல் நம்ம நானுமே இனிமே பயங்கரமாக biggboss சொன்ன மாதிரி ஆட போகிறேன். அடுத்த ஐம்பது நாள் ஆட போகிறேன். டான்ஸ் கிடையாது, இவங்களோட சேர்ந்து ஒரு நாற்பத்தி ஒம்பது நாள் ஃபயராக வந்து வீடியோ பண்ணுவோம், ஃபன் பண்ணுவோம். ஓகேவா? நான் ஒரு ஐடியாலாம் தான் இருக்கேன், கண்டிப்பாக பண்ணணும். இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக ஆகிட்டேன், தூங்கிட்டு இருக்கேன். பத்தரை மணிக்கு திரும்ப உட்காந்து அந்த அளவுக்கு மண்டே டயர்ட்னஸ் அப்படி இருக்குது. ஸோ அடுத்து ஒரு சூப்பரான வீடியோட, சூப்பரான அப்டேட்டோட, சூப்பரான லைவோட உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் இது உங்களோட உங்களுக்கு பை, சி அகைன்.